உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், திண்டிவனம் திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலையில் 12 கிலோமீட்டருக்கு மேற்கே அமைந்து உள்ள கிராமம் தீவனூர். அந்த கிராமத்தில் உள்ள பொய்யாமொழி பிள்ளையார் கோவிலில் திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தையாய் பிறக்கும் என்பது அங்கு உள்ளவரின் நம்பிக்கை. இந்த அருமையான ஒரு விஷயத்தை நினைவில் நிறுத்தி கணபதியை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் நல்ல நிகழ்ச்சிகளும் உங்கள் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 8/4/2025 கிழமை செவ்வாய்க்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி 25வது நாள். இன்றைய விசேஷம் சர்வ ஏகாதேசி, காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர், திருவாரூர் தியாகராஜர், மதுரை பிரசன்ன வெங்கடேச பெருமாள் தலங்களில் தேர். சென்னை மல்லீஸ்வரர், நெல்லை நெல்லையப்பர் பவனி ஏகாதேசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, திதி ஏகாதேசி நள்ளிரவு 12:30 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் காலை 11:18 வரை, யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், பெண்கள் ஆலய வழிபாடு செய்வது எப்படி, கோயிலுக்கு சென்று வழிபடும் பொழுது பெண்கள் எப்படி வணங்க வேண்டும் என்ற முறைகள் உள்ளன. வீட்டில் மகாலட்சுமி குடியிருக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டு பெண்மணிகளுக்கே அதில் முக்கிய பங்கு உண்டு. மகாலட்சுமியை ஈர்த்து கொண்டு வரும் சக்தி படைத்தவர்கள் பெண்கள். அவர்களை சக்தி என்று நாம் அழைக்கிறோம். வீட்டில் சிரமம் குறையும், கணவரின் நிலைமை உயர்வும், சக்தியான துணை நிற்பவர்கள் தான் பெண்கள். அப்படிப்பட்ட பெண்கள் இறைவனை வணங்கும் பொழுது முறையாக வணங்கி வீட்டில் மகாலட்சுமியை குடியிருக்க செய்ய வேண்டும். உடல் ஆரோக்கியம் கூட காலையிலே ஆலயம் சென்று வணங்கிட வேண்டும். வீட்டில் செல்வம் சேர்ந்திட, பொருளாதாரம் உயர்ந்திட மாலையிலே ஆலயம் சென்று வணங்கி வர வேண்டும். குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் விளக்கு வைத்த பின் தெய்வத்தை வேண்டிட வேண்டும் என்பது முன்னோர்கள் கூறிய கருத்து. இன்று ஆலயங்களில் ஆண்களுக்கு சமமாக பெண்களும் அங்க பிரதட்சிணம் செய்கிறார். பெண்களை பொறுத்தவரையில் அங்க பிரதட்சிணம் செய்யக்கூடாது. ஏனெனில் பெண்களின் நெஞ்சு எக்காரணத்தை கொண்டும் ஆலயத்தில் படக்கூடாது. தெய்வத்தை நெஞ்சு தெரியாமல் வணங்க வேண்டும். திரைப்படங்களில், தொலைக்காட்சி நாடகங்கள் பெண்கள் அங்க பிரதட்சிணம் செய்வதை காட்சியாக அமைக்கின்றன. ஆனால் பெண்கள் அங்க பிரதட்சிணம் செய்யக்கூடாது என்று வேதங்களில் சொல்லப்பட்டு உள்ளது. எனவே பெண்கள் அங்க பிரதட்சிணம் செய்தால் தெய்வ குற்றமே வரும். பெண்கள் தெய்வத்தை தொழும்போது தலைக்கு மேல் தங்கள் கைகளை தூக்கி வணங்கக்கூடாது, பலன் கிடைக்காது. பெண்கள் வணங்கும் போது இரு கைகளையும் நெஞ்சோடு அணைத்து இரு தரம் குப்பி வணங்கி வர வேண்டும். இதனை கடைபிடிப்பவர்கள் வீட்டில்தான் மகாலட்சுமி குடியிருப்பார். பெண்கள் தரையிலே சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கக்கூடாது. குனிந்து தரையை தொட்டு மட்டும் வணங்கலாம். ஆலயத்தில் ஒருவரை சந்திக்கும் பொழுது அவருக்கு வணக்கம் சொல்லக்கூடாது. யாராக இருந்தாலும் சன்னிதானத்தில் தெய்வத்திற்கு மட்டுமே சிறப்பு மரியாதை உண்டு. இப்படிப்பட்ட அருமையான பொருத்தமான பதிவை யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இரண்டில் ராகு நின்று அவரை தீயவர் பார்க்க ஜாதகர் திக்கி திக்கி பேசுவார். குரு பார்வை நன்மையை தரும். இரண்டாம் அதிபர் நீச்சம் பெற்றாலும் ஜாதகர் திக்கி திக்கி பேசுவார். குரு பார்வை நன்மையை தரும். சளி தொல்லை யாராருக்கெல்லாம் ஏற்படும்? அப்படி ஏற்பட்டால் அதற்கான இணைவுகள், கிரக சேர்க்கைகள், கிரக குறிப்புகள் என்னென்ன என்பதை நாம் தொடர்ந்து ஆறாவது பகுதியை கவனித்து கொண்டே வருகிறோம். அந்த பகுதி ரணம், ருணம், சத்ரு என்று அழைக்கப்படுகிறது. இப்பொழுது சளி தொல்லை யாராருக்கெல்லாம் ஏற்படும்? சந்திரன் 6இல் 8இல் நிற்க சளி தொல்லை ஏற்படும். மேலும் அவ்வீடு ஜலராசியாக நிற்க இன்னும் தொல்லைதான். சந்திரனுடன் ராகுவோடு கேதுவோடு கூடி 6, 8இல் நிற்க சளி தொல்லை இருமலால் அவதிப்படுவது. கடகத்தில் சனி சந்திரனும் கூடியிருக்க மூக்கடைப்பு இருமல் ஏற்படும். கடக லக்னத்தில் பிறந்து சனி சந்திரன் கூடி 8இல் நிற்க சளி தொல்லை உண்டாகும். விருச்சகத்திலே சந்திரனும் புதனும் கூடி சந்திரனால் பார்க்கப்பட ஓயாத சளி தொல்லை இருமல் ஏற்படும். ஆறிலே சூரியன் நிற்க நன்மைகள் செய்வீர். எல்லா காரியங்களிலும் வெற்றி நிச்சயம். பணம் சம்பாதிக்கும் யோகம், அதாவது வெகு சுலபமாய் பணத்தை சம்பாதித்து விடுவீர்கள். பணம், புகழ், பதவி அனைத்தும் தேடி வரும். எதற்கும் பயப்பட மாட்டீர்கள். துணிச்சலுக்கு பெயர் போனவர்கள் உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும். சந்திரன் தாயாருடைய ஸ்தானம் பாதிக்கப்படும். வசதி சற்று குறையும். சிலருக்கு 2 திருமணங்கள் நடக்க வாய்ப்பு உண்டாகும். எக்காரணத்தை கொண்டும் சுறுசுறுப்பாக செயல்பட மாட்டீர்கள். சோம்பல் மிகுதியாக இருக்கும். ஒரு இடத்தில் இருந்து விஷயத்தை மற்ற இடத்தில் பற்ற வைப்பதில் சூரர். கடன் தொல்லை எப்பொழுதும் இருக்கும். உடல் நலம் பாதிக்கப்படும். குறிப்பாக சளி தொல்லையால் மிகவும் கஷ்டப்படுவீர்கள். சுயமரியாதை மிக்கவராய் இருப்பீர். இதே போன்று ஆறிலே செவ்வாய் இருந்தால், புதன் இருந்தால், குரு இருந்தால், சுக்கிரன் இருந்தால், சனி ராகு கேது இருந்தால் என்னென்ன என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் அடுத்த அடுத்த பதிவுகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதிவிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வக்கர நிவர்த்தி அடையும் புதன் எதிர்பாராத லாபம் பெறும் 5 ராசிக்காரர். புதன் இப்பொழுது அவர் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பது மீனத்திலே. அதன் மூலம் எதிர்பாராத லாபத்தை பெறும் 5 ராசிக்காரர்கள் யார் யார்? மீன ராசியில் வக்கர நிலையில் இருந்த புதன் பகவான் ஏப்ரல் 7ஆம் தேதி முதல் முன்னோக்கி நகரத் தொடங்கி வக்கர நிவர்த்தி அடைகிறார். புதனின் வக்கர நிவர்த்தியால் சில ராசிகளுக்கு குடும்ப பொறுப்புகள், வேலை, தொழில் சார்ந்த விஷயங்களில் சாதகமான பலன்களை பெற்றிடலாம். mithunam kanni ராசி அதிபதியான புதன் மீன ராசியிலே நீச்ச நிலையில் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்து கொண்டு வருகிறார். இந்த நிலையிலே ஏப்ரல் 7ஆம் தேதி மாலை 4:04 மணிக்கு வக்கர நிவர்த்தி அடைந்து புதன் முன்னோக்கி நகர உள்ளார்.
புதனின் இந்த அமைப்பால் குடும்ப அமைப்பு, கல்வி, தொலைத்தொடர்பு, வணிகம் போன்ற விஷயங்களில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய 5 ராசிகளின் சாதகமான பலன்களை பெற உள்ளன. முதலிலே ரிஷபராசி. ரிஷபராசிக்கு புதனின் வக்கர நிவர்த்தியானது லாபஸ்தானத்திலே அமர்ந்து பலவீனமான நிலையில் இருந்தால் உங்களுக்கு பல விதத்திலே சிறப்பான பலன்கள் கிடைக்கும். உங்கள் ராசி தனஸ்தான அதிபதியான புதன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் நேர்மறையான மனநிலை இருக்கும். உங்கள் சேமிப்பு மற்றும் முதலீடு தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்தினால் நிதி நிலை தொடர்பான முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்லிணக்கத்தை பெறவும் புதன் நிலை உங்கள் வருமானத்திலே வணிகத்திலே லாபம் அதிகரிக்கும். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசியின் அதிபதியான புதன் கர்மஸ்தானத்திலே 10வது வீட்டிலே வக்கர நிவர்த்தி அடைகின்றார். நீங்கள் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். தொழில் தொடர்பான வெற்றிகள் கிடைக்கும். சொந்த தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் குடும்ப பொறுப்புகளை கவனமாக செய்து முடிக்கவும். குடும்ப வாழ்க்கையில் நல் இணக்கத்தை பராமரிக்கவும். வண்டி வாகன பயன்பாட்டில் கவனம் தேவை. பாதுகாப்பாக செயல்படவும். நீங்கள் தொழில் தொடர்பான எடுக்கும் முடிவுகளில் லாபம் அதிகரிக்கும். பயணங்களில் உங்களுக்கு அனுகூலம் தரும். அடுத்தது சிம்மராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் புதன் வக்கர நிவர்த்தியானது உங்கள் செயல்பாடுகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். நிதி ஆதாயங்கள் சிறப்பாகவும் வெற்றிகளையும் பெறலாம். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை பெறலாம். வருமானம் சிறப்பாக இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். நிதி மற்றும் குடும்ப சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. குடும்பத்திலும் பணியிடத்திலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கடின உழைப்புகளை பலன்களையும் பெறுவீர்கள். அடுத்தது thulam ராசி. thulam ராசியை சேர்ந்தவர்களுக்கு 6ஆம் வீடான நோய் எதிரி ஸ்தானத்தில் வக்கர நிவர்த்தி அடைவதால் வீட்டின் சூழல் சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத நேர்மறையான பலன்கள், நிதி ஆதாயங்களையும் பெறுவீர்கள். புதனின் அமைப்பால் வெளியூர் வெளிநாடு சேர்ந்த விவகாரங்களில் நன்மை கிடைக்கும். உங்களின் அணுகுமுறையால் பிறரின் ஆதரவை பெறுவீர்கள். தந்தை மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு வழிகாட்டுதல் கிடைக்கும். தொழிலிலே போட்டி குறையும். நிதி சார்ந்த தொழில் சூழ்நிலைகளிலும் முன்னேற்றத்துக்கான வழிவகுக்கும். அடுத்தது dhanusu ராசி. dhanusu ராசிக்கு புதனின் வக்கர நிவர்த்தி அமைப்பானது தொழில் வேலை தொடர்பான வாய்ப்புகள் உண்டு. திருமண வாழ்க்கையில் இருந்து கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தொழில் சார்ந்த வாழ்க்கையிலே சிரமங்களை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். திருமண வாழ்க்கையில் துணையுடன் உறவு மேம்படும். பெற்றோரின் அன்பு ஆதரவு கிடைக்கும். சொத்து சேர வாய்ப்பு உள்ளது. செல்வாக்கு மிக்க நபர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்களின் செயல்பாடு நேர்மறையான பலன்களை பெறுவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமாகும் உங்களுக்காகவே பதிவிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் நீங்கள் கேட்டு பலாபலனை பெற்று அதன் மூலம் பெறுகின்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக இதே பதிவிலே மாத பலன், தினப்பலன், ராசி பலன், பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் இதே பகுதியில் வெளியிடுவதால் நீங்கள் பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெற்று உங்கள் வாழ்க்கையிலே முன்னுக்கு வரலாம். ஆறாவது பகுதியை நோக்கி நாம் பயணம் செய்கின்றோம். ஆறாவது பகுதி கடைசி பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. இன்று உங்களை அறியாமலே ஒருவித தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள், நண்பர்கள் அன்பு தொல்லையால் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவு வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்களை அறியாமலே ஒருவித தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள், நண்பர்கள் அன்பு தொல்லை அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவு வரக்கூடும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் அதிகமான சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாளாக இது இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவிலே குழப்பம் அடைவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள்.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். புது வேலை அமையும். நீண்ட நாட்களாய் பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். உங்களால் மற்றவர்கள் ஆதாயம் அடைவார்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். புது வேலை அமையும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். உங்களால் மற்றவர்கள் ஆதாயம் அடைவார்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாது. வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கும். உத்தியோகத்தில் மற்றவர்கள் குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாதீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர் குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் ஆகி முடியும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பமடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீரென்று எதையோ இழந்ததைப் போல இருப்பீர்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பணிவாக பேசி வேலை வாங்குங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததைப் போல இருப்பீர்கள். சிலரின் தவறுகள் சுட்டி காட்டுவதன் மூலம் சச்சரவுகள் சிக்குவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்து வேலையாட்கள் பணிவாக பேசி வேலையை வாங்க.
சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தை கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள் வந்து போகும். திடீர் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் சுமாராய் இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் பயணங்கள் வந்து போகும். திடீர் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் சுமாராய் இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். வேலைகளை உடனடியாய் முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைகளை உடனடியாய் முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளும் மோதல் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பாக்கிகளை பேசி நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தின் மேல் அதிகாரிகள் மோதல் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி ஏழு மலையானை வணங்கி சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு வித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாகும். நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லோரும் தவறாய் புரிந்து கொள்வார். தலை சுற்றல், முழங்கால் வலி வந்து விலகும். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒருவித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதை நீங்கள் பேசினாலும் அதை எல்லோரும் தவறாய் புரிந்து கொள்வார்கள். தலை சுற்றல், முழங்கால் வலி வந்து விலகும். யாரையும் பகைத்துக் கொள்ளாது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினால் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகை இவையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.